Praise the Lord. Welcome to Eden TV Bible Review channel. இது பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறோம். ஸோ நம்மளுடைய பைபிள் ரிவ்யூ சேனல் வந்து லாஸ்ட்டாக ஒரு 3 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் போய் நிறைய ஊழியர்களை நம்ம சாட்சி எடுத்திருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணிட்டு வர உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ அவங்களுடைய சாட்சி, அனுபவ சாட்சிகளை வந்து நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். அவங்ககிட்ட நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வச்சு அந்த கொஸ்டின்ஸ்க்கான பதில்களையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த கொஸ்டின் எல்லாம் உங்களுடைய கொஸ்டினாகவே இருந்திருக்கு. அதுக்கான பதில்களும் பலருக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுல நிறைய கமெண்ட்ஸ், நிறைய வாட்ஸ்அப் வரதை இங்கே தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதே போல் வந்து பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பகுதியில் உங்களுக்கு தெரிஞ்ச ஊழியர்கள் பிரபலம் இல்லாமல் இருக்கிறாங்க, பட் அவங்கள நீங்கள் எடுக்கணும் நீங்கள் விரும்புனீங்கன்னா நிச்சயமாக அவங்கள பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க ரொம்ப பிரபலமாக இல்லாமல் இருக்காங்க, அதனால் ஊழியம் ஆண்டவருக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நிச்சயமாக நம்ம அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கலாம். ஸோ எங்களுடைய நோக்கம் ஸோ அவங்கள மாதிரி ஆட்களை வெளியே கொண்டு வர்றது தான். ஸோ அதுக்காகவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு 3 இயர்ஸாக வந்து ஸோ இந்தியா ஃபுல்லாக போகலாம், பக்ரைன் மாதிரி வெளிநாடுகளுக்கும் போயிட்டு வந்திருக்கோம். இன்னும் நம்ம நிறைய நாடுகளில் வந்து நம்ம ஓப்பனிங்ஸ் இருக்குது. அங்கேயும் நம்ம சாட்சிகளும் ஊழியக்காரர்களும் நம்ம எடுக்க விரும்புகிறோம். ஸோ இதுக்கான அத்தனை காரியங்களையும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜெபத்தில் வச்சு நீங்கள் எங்களுக்கான ஒரு கைடன்ஸாக உங்களுக்கு தெரிஞ்ச ஊழியர்களை, உங்களுக்கு தெரிஞ்ச விசுவாசி, நல்ல ஒரு அற்புதமான நல்ல சாட்சி இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் எங்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ வெளிநாடுகளே பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் கூட வந்து எங்களோட உங்கள் சாட்சிகளை ஷேர் பண்ண விரும்புறீங்கன்னா நம்ம ஜூமில் கூட நம்ம எடுக்கலாம். ஸோ கர்த்தருக்கு சித்தம்னால் நம்ம நேரடியாக கூட நம்ம அதை ஷூட் பண்ணலாம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்க்கக்கூடிய ஊழியர்கள் கூட நீங்கள் ஒரு சிலர் வந்து கூட இது நம்ம இதில் நேர்காணல் கொடுக்க விரும்பலாம். உங்களுடைய அனுபவ சாட்சி நிச்சயமாக பெரிய அளவில் நல்ல ஒரு விஷயமாக ஆர்டர் பண்ணியிருப்பார். ஸோ அதையும் எங்களோட ஷேர் பண்ணிங்கன்னா பலருக்கும் வந்து ஒரு விசுவாசத்தை பெருகப்படும், பக்தி விருத்தி உண்டு பண்ணும். ஸோ பார்க்கக்கூடிய ஊழியர்கள் கூட நீங்களும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய சாட்சிகளை ஷேர் பண்ணலாம். ஸோ நாங்கள் மந்த்லி ஒரு 15 நாள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ட்ராவல் பண்ணுறோம். 15 நாள் எடிட்டிங் பண்ணுறோம். ஸோ நம்ம சேனலில். ஸோ இந்த 15 நாள் ட்ராவலில் உங்களுடைய ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நம்ம உங்களை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம். ஸோ தமிழ்நாடு, அது மாதிரி பெங்களூர், கேரளா இங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அப்படிப்பட்ட ஊழியம் செஞ்சிட்ருக்கிறீங்க, ஆனால் வெளியே தெரியலை அப்படின்னா நிச்சயமாக அது கர்த்தர் உங்களுக்கான ஒரு டூலாக அதை வச்சுருக்காரு, நீங்கள் நம்புங்க. ஸோ அதனால் உங்களுடைய சாட்சிகளை, உங்களுடைய அனுபவங்களை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களை மீட் பண்ணி உங்களை வெளியே கொண்டு வரதான் கர்த்தர் எங்களை வச்சுருக்காரு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதே போல் விசுவாசிகள் நிறைய பேர் ஆண்டவர் அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அந்த அற்புதங்களை நீங்கள் வெளியே கொண்டு வரணும். மேகம் போன்ற திரளால் சாட்சிகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய அற்புதங்கள் ஆண்டவர் செஞ்சுருக்காரு. நீங்கள் அந்த அற்புதங்களை வெளியே கொண்டு வரும்போது பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபெய்த்தை, ஒரு பக்தி விருத்தியை உண்டு போடுங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. பல பேர் நம்ம சேனலில் கொடுத்த சாட்சிகள் மூலமாக வந்து நிறைய அற்புதங்கள் அது மூலம் நடந்திருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஆண்டவர் மேலே ஒரு விசுவாசம் பெருகிருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு நல்ல சாட்சியாக கர்த்தர் உங்களை ஒரு கீழே எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து உங்களை உயர்த்திருப்பார், இல்லை ஒரு பெரிய நோயிலேருந்து விடுதலை கொடுத்துருப்பார், சாபத்துலேருந்து விடுதலை கொடுத்துருப்பார். அதெல்லாம் நீங்கள் எங்களுடைய Eden TV Bible Review இந்த சேனலில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணும்போது பலருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஜெபத்தில் எங்களுடைய Eden TV Bible Review வைங்க. 3 இயர்ஸாக கர்த்தர் வந்து அற்புதம் நடத்தி கொண்டு போயிட்டுருக்காரு. ஸோ உங்கள் ஜெபத்தில் வைங்க. அதே போல் வந்து உங்களுக்கு தெரிந்த நபர்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த வாட்ஸ்அப் நம்பர் 8428196238 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. So உங்களுடைய ப்ரேயரில் எங்கள் நினைவு கூறுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல சாட்சிகளையும் நல்ல ஊழியர்களுடைய அனுபவங்களையும் கொண்டு வர்றதில் எங்கள் Eden TV நிச்சயமாக பெருமைப்படுது.